om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் murugan உனக்காக கொண்டு வந்த தங்க சேவலை தொட்டு விட்டாய்தானே? இந்த தங்கம் எப்படி ஜொலிக்குதோ அதே போல உன் வாழ்க்கையும் ஜொலிக்கும்படி நான் செய்ய போறேன். இப்போது உனக்கு தேவையான பணத்தை ஒரு நபர் மூலமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன் செல்வமே. தோல்வி வந்தாலே உடனே துவண்டு போயிடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். கஷ்டம் வந்தாலும் நீ கலங்கி போயிட வேணாம். நான் உனக்குள்ள இருந்து உன்னால முடியும் உன்னால முடியும்னு சொல்லுகிற இந்த வார்த்தைகளை கவனமாக கேட்டு உன்னுடைய செயல்களை சிறப்பாக அமைச்சுக்கோ. நீ அமைதியோட வலிமையோட துணிவோட தைரியத்தோட செய்யும் எல்லா செயல்களிலும் கண்டிப்பா உனக்கு வெற்றி கிடைச்சே தீரும். நான் உன் மனசுக்குள்ள இருந்து பேசுகிற அந்த குரல் உனக்கு கேட்டாலே கூடிய சீக்கிரம் இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்குற அளவுக்கு நீ பெரிய ஆளா வந்துருவ என் செல்வமே. அன்பு இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் இந்த murugan கலந்து இருப்பேன். நீயும் அன்போடு அனைவரிடமும் பழகும்போது இறைவனின் வடிவமாக நீ மற்றவங்களுக்கு காட்சி தெரிவாய். அன்பை கொடுத்து அன்பை பெற்றுக்கொள். அன்புக்குள் தங்கும் தெய்வம் அல்லவா இந்த murugan. கண்டிப்பா உன் வாழ்க்கையில அன்பும் அமைதியும் வெற்றியும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சு இருக்கும்படிதான் நான் உன் தலைவிதியை எழுதி வச்சிருக்கேன். நீ ஒரு நிமிஷம் அழுதினா அடுத்த நிமிஷமே அடுத்த நாளே நீ சிரிச்சு சந்தோஷமா வாழ்ற அளவுக்கு உன் தலைவிதியை நான் மாற்றி எழுதுவேன் என் செல்வமே. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நீ வாழ வேண்டிய காலம் நிறைய இருக்கு. நீ பார்க்க வேண்டிய வெற்றிகளும் நிறைய இருக்கு. என்னுடைய பிள்ளையாகிய நீ என்ன தப்பு செஞ்சாலும் நான் மறுபடியும் மறுபடியும் உன்னை தேடி வந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு தந்தையாக நான் இருந்து அன்பு செலுத்தி என் ஆசீர்வாதத்தை கொடுத்து உனக்கான நல்வாழ்க்கையை அமைச்சு தருவேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை ஒருபோதும் தண்டிக்க மாட்டேன். உன்னை திருத்தி நல்வழிப்படுத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை உன் கைகளில் கொடுப்பேன் என் செல்வமே. நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய மனிதன் ஒருபோதும் வாழ்க்கையில தோக்க மாட்டான். நீயும் என் மீது நம்பிக்கையோடு இருந்தீனா உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நானே நடத்தி முடிப்பேன். என்னை நம்பி வாழும் உனக்கு இனி எல்லாமே அழகானதாக இருக்கும்படி செய்ய போறேன். என் வேலை தொட்ட உனக்கு, என் தங்க சேவலை தொட்ட உனக்கு, என் மயிலும் வாகனத்தை தொட்ட உனக்கு இனி தைரியமும் துணிவும் வெற்றியும் மூணுமே ஒன்னா சேர்ந்து கிடைக்க போகுது. என்னை நம்புனினா முடியாத காரியமும் சுலபமாக உனக்கு முடிஞ்சு போயிடும் என் செல்வமே.
உன் வெற்றிக்கு வழிகாட்டவும் உனக்கு நல்லது செய்யவும் இங்கே யாரும் வரமாட்டாங்க. ஆனால் நீ தைரியத்தோடு இருந்தீனா அந்த தைரியமே உன் வெற்றிக்கான வழியை காட்டும். யாருடைய ரூபத்திலாவது வடிவத்திலாவது நான் வந்து உன் கூட இவை இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். வாழ்க்கையில துன்பம் வருதுனாலே அது என் வருகையின் அடையாளம்தான். நீ சிரமத்தில் இருந்தாலும் சிக்கலில் இருந்தாலும் உன் சிக்கல்களை எல்லாம் உடைச்செறிஞ்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி முடிப்பேன். நான் உன்னை சோதிக்கிறேன்னு நினைக்காத, உன்னை உயர்த்தி உனக்கெல்லாம் வலிமையை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ எப்போது பலவீனமாக இருப்பதைப் போல நினைத்தாலும் என் வலிமையை உணர்ந்து கொண்டால் உனக்கு நல்லது நடந்துடும். முருகா முருகான்னு என் நாமத்தை நீ சொன்னாலே பலவீனமான உன்னை பலமாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுத்துருவேன். இங்கு யாருக்கும் சோதனை இல்லாமல் வெற்றி கிடைக்காது. சோதனையோடு கிடைக்கும் வெற்றி தான் நித்தியமானது, நிச்சயமானது, நிரந்தரமானது. உன்னுடைய எல்லா சோதனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நான் தரப்போறேன். மலைங்கிறது பெரிய விஷயந்தான். ஆனால் நீ நம்பிக்கையோடு அதை மேலே ஏற ஆரம்பிச்சினா மலையும் உன் காலடிக்கு கீழே இருக்கும் அல்லவா? உன் வாழ்க்கையிலையும் எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் மலைச்சு போகாம அந்த மலையை தாண்டி, அதாவது அந்த பிரச்சனைகளையும் சோதனைகளையும் தாண்டி நம்மளால் நிம்மதியாக வாழ முடியும்னு நம்பு. கண்டிப்பா உன் நம்பிக்கையை நான் நிறைவேற்றுவேன் என் செல்வமே. நீ எவ்வளோ உயரத்தில் பறக்க போற, எப்படி உச்சகட்ட மகிழ்ச்சியோட சந்தோஷமா வாழ போறன்றத கூடிய சீக்கிரம் நீயும் பார்க்க போற, நானும் பார்த்து மகிழ போகிறேன். நீ எப்போதும் எதுக்கும் பயப்படாத. பயம் உன்னை தடுத்துரும். ஆனால் தைரியமா இருந்தீனா அது உன்னை புன்னகைக்க செய்யும் என் செல்வமே. எந்த விதத்திலும் பயம் உன்னை தடுக்காத அளவுக்கு, உன் வாழ்க்கையின் வெற்றியை நிறுத்தாத அளவுக்கு துணிவுள்ள தைரியம் உள்ள பிள்ளையாக நீரு. எந்த மனிதர்கள், நண்பர்கள், உறவுகள்னு யார் உன்னை விட்டு போனாலும் இந்த murugan ஒருபோதும் உன்னை விட்டு போக மாட்டேன். நீ என் மேல நம்பிக்கையோட இருந்தீனா உன் கண்ணீரையே வெற்றியாக ஆனந்த கண்ணீராக மாற்றி கொடுப்பேன். நீ கீழே விழுகும் போதெல்லாம் உன்னை மேலே எழும்பி நிற்கச் செய்கிறது நான் தான்றதை மறந்துடாத. கீழே விழுந்ததை நான் ஒரு குத்தமாக பார்க்க மாட்டேன். மனிதர்கள் தப்பு செய்வதும் தோல்வி அடைவதும் தவறி விழுகுவதும் யதார்த்தமான ஒரு விஷயம்தானே. ஆனால் என்ன நடந்தாலும் நீ மறுபடியும் அதிலிருந்து மீண்டு எந்திரிச்சினா நான் உன்னை பார்த்து பெருமை அடைவேன். உனக்கு வந்த ஒவ்வொரு தடையும் சோதனைகளும் கஷ்டமும் எல்லாமே உன்னை பரிசோதிக்கும் வாய்ப்புகள் தான். அதனால் எதையுமே தோல்வி நினைக்காத. எல்லாமே உன் வாழ்வின் வளர்ச்சிக்கான அடையாளன்றதை புரிஞ்சுக்கோ.
உன் குரல் தாழ்ந்தாலும் சோர்ந்தாலும் உன் நம்பிக்கை பெருசா இருக்கட்டும். மனிதர்கள் நீ சொன்னதை கேட்டாலும் கேட்காட்டியும் நீ கவலைப்படாத. உன் உள்ளத்தின் சத்தத்தை நான் எப்போதும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். பிரார்த்தனைங்கிறது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு நம்பிக்கை அல்லவா? நீ நம்பிக்கையோட என்னிடம் எதை கேட்டாலும் அதை நான் கொடுக்காம இருக்க மாட்டேன். இந்த உலகமே இருண்டு போனாலும் உன் நம்பிக்கையால் நீ நிச்சயம் ஒளிருவாய் என் செல்வமே. நானே உனக்கு வழிகாட்டியாக இருந்து உன் வாழ்க்கைக்கான வெளிச்சத்தை கொடுத்து உன்னை ஜொலி ஜொலிக்க வைப்பேன். நீ பயப்படும் போது இந்த murugan உன் கூட இருக்கேன்றதை மறந்துடாத. என்ன கஷ்டம் வந்தாலும், கவலை வந்தாலும், பிரச்சனை வந்தாலும், துன்பம் வந்தாலும், துக்கம் வந்தாலும் என் அப்பன் murugan என் பக்கத்துல தான் இருக்காரு, நான் பயப்பட தேவையில்லைன்னு நீ உனக்குள்ளேயே தைரியம் சொல்லிக்கணும் என் செல்வமே. என் பேரை சொன்னாலே உன் பயம் அனைத்தும் கரைந்து போகும். என் பேரை நீ உச்சரிக்கும் போது உனக்கு வழிகாட்டியாக ஒளிகாட்டியாக நான் வந்து சேருவேன். நீ உன்னுடைய வலிமையையும் உன்னுடைய திறமையையும் இங்கு யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா யார் உன்னை பற்றி குறைவாக சொன்னாலும் உன்னை குறைச்சி மட்டமாக பேசும் மனிதர்களை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. உன்னை தப்பாக பேசுகிறவங்களுக்கு நீ பதில் சொல்லணுன்ற எந்த அவசியமும் இல்லை. ஆனால் உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக சரியாக வாழ்ந்தினா அதுவே அவர்களுக்கு ஒரு பெரிய அதிசயமாக புரியாத புதிராக இருக்கும். நீ உழைக்கிறது அமைதியாக இருக்கணும், ஆனால் உன் வெற்றி மிகவும் சத்தமாக இருக்கணும். அந்த அளவுக்கு பெரிய வெற்றியை பெறக்கூடிய பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்வமே. நீ எப்போது பிரார்த்தனை செய்தாலும் இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் பிரார்த்தனைகளுக்கு ஏற்ற பலனை கொடுப்பேன். நீ மனசார என்ன கூப்பிட்டினா என் அருளால் உனக்கான ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வச்சு காட்டுவேன். உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றும் சக்திசாலியாக இந்த murugan இருக்கும்போது உன் வேண்டுதல்கள் எதையுமே காற்றில் கரைய விடமாட்டேன். முயற்சி செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாகிய உனக்கு முத்தான சந்தோஷமான சொத்து சுகங்களை நான் அள்ளி தரதான் போறேன். ஒரு தடவை நீ நம்பிக்கையோட முயற்சி செஞ்சாலே போதும். அதன் மூலமாக உனக்கு தோல்வியே கிடைச்சாலும் மறுபடியும் நான் உனக்கு துணிவையும் தைரியத்தையும் கொடுத்து உன்னை உயர்த்துவேன் என் செல்வமே. நீ முயற்சி செய்ய செய்ய நான் உனக்கான வலிமையை அதிகப்படுத்துவேன். எப்போதும் நம்பிக்கையோட இரு. நம்பிக்கை தான் உன் வெற்றிக்கான திறவுகோள்ங்கிறத புரிஞ்சுக்கோ. யாருமே உன்னை நம்பலைனாலும் நீ உன்னை நம்பு. நீ உன்னை நம்புனாலே நான் உனக்கு துணையாக ஆதரவாக பக்கபலமாக இருப்பேன். உன் வாழ்க்கைக்கான திட்டத்தை என் கைகளுக்குள்ளே தான் நான் வச்சிருக்கேன். உன் வாழ்க்கை என்ன என்ன நடக்க போகுதுன்னு நீ புரிந்து கொள்ள முடியாமல் குழம்பிக் கொண்டே இருக்காதே. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கணுன்றத நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன். இத்தனை நாளாக துன்பமும் சோதனையும் கஷ்டமுமாக இருந்த உன் வாழ்க்கையில இனி நிச்சயமாக வெற்றி தான் வந்து சேரப்போகுது.
நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் நான் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க போறேன். அதை அடைய நம்பிக்கையோட காத்திரு. கூடிய சீக்கிரம் வெற்றியை மிக அழகாக அனுபவிப்பாய் என் செல்வமே. எல்லாரிடமும் அன்பு காட்டும் மனிதர்களை நான் நல்வழிப்படுத்துவேன். கோபம், பழி வாங்குறது, பொறாமைன்ற எந்த எண்ணமும் உனக்குள்ள வந்து சேராம எப்போதும் அன்பாக இருக்க கத்துக்கோ. அன்புதான் உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். நான் உன் இதயத்துக்குள்ள குடியிருக்கும் போது நீ வெளியில போய் என்னை எங்க தேடுற? அப்பா முருகா எங்க இருக்க எங்க இருக்கன்னு என்னை வெளியில எங்கேயும் தேட வேண்டாம். உன் இதயத்தின் துடிப்பில் தான் இந்த murugan கலந்திருக்கேன். நீ சிரிச்சா நானும் சிரிப்பேன். நீ அழுதினா உன்னை சிரிக்க வைக்கிறதுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன் செல்வமே. எப்போது நீ என் மீது நம்பிக்கை வைக்கிறாயோ அப்போதுதான் என்னால் உனக்காக நல்ல வேலைகளை செஞ்சு தர முடியும். நீ விடாமுயற்சியோட நம்பிக்கையோட இருக்கும்போது நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. இப்போதைக்கு உன் வாழ்க்கை ஒரு யுத்தம் போல, போர்க்களம் போல உனக்கு கஷ்டமானதாக தெரிஞ்சாலும் என் கையில் இருக்கக்கூடிய வேல் மூலமாக, என்னிடம் இருக்கக்கூடிய இந்த தங்க சேவல் மூலமாக உன் வாழ்க்கையை தங்கம் போல் ஜொலி ஜொலிப்பாக மாற்றுவேன். என் கையில் என் வேல் இருப்பது போல உன் கையில உனக்கான வேலையும் வாழ்க்கையும் வெற்றியும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சு இருக்க போது நீ பயப்படாம முன்னேறு. வெற்றிங்கிறது தைரியமாக இருப்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். நீயும் எல்லா விஷயங்களையும் நம்பிக்கையோட தைரியத்தோட செயல்பட்டாலே கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான வெற்றிகள் உனக்கு கிடைச்சிரும். நீ எதையெல்லாம் நினைச்சு கண்ணீர் வடிச்சியோ அந்த கண்ணீரை தொடச்சி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன். உன் பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் நான் இல்லைன்ற பதிலை உனக்கு கொடுக்கவே மாட்டேன். ஏதாவது ஒரு வழியில எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுத்துருவேன் என் செல்வமே. உனக்காக தான் நான் அமைதியாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் அமைதியாக இருக்கேன்னாலே கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை நீ ஆசைப்பட்டது போல அழகாக மாறப்போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை யாரும் புரிஞ்சுக்கலையே நினச்சி கவலைப்படாத. உண்மையிலேயே உன்னை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் நல்ல இதயம் கொண்டவர்கள் இல்லை என்பதுதான் உண்மை. நல்ல மனசு உள்ளவங்க கண்டிப்பாக உன்னை சரியாக புரிஞ்சுக்குவாங்க. உன் நல்ல மனசும் உன்னுடைய உழைப்பும் உன் கண்ணீரும் கவலையும் கஷ்டமும் எல்லாமே எனக்கு தெரியுமேன் செல்வமே. மனிதர்களுக்கு வேணும்னா உன்னை பற்றி தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அனைத்தையும் இந்த திருச்செந்தூர் murugan பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். துன்பம் வந்துருச்சு, வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ வந்துருச்சுன்னா உடனே அது பெரிய சாபம் வந்துருச்சுன்னு நினைக்காத. துன்பம் என்பதே ஒரு விதை தான். விதையை நல்லா ஊண்டும் போது தான் அது வலிமை மிக்க செடியாக மரமாக மாறும். அதே போல நீ இப்போது அனுபவிக்கும் துன்பம் எல்லாம் விதையாக இருந்து உன் துன்பத்தை போக்கி கூடிய சீக்கிரம் உனக்கு இன்பமயமான வாழ்க்கைய, மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். உன்னை விட்டு விலகியவர்கள் யாருமே இங்கு குற்றவாளிகள் அல்ல.
அவர்கள் செஞ்ச தவறை எல்லாம் தாண்டி நீ புது வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் உனக்கு துணையா, ஆதரவா, பக்கபலமா, அனுசரணையாக இருப்பேன். எல்லாமே இனி உன் வாழ்க்கையில நல்லதாக மட்டுமே நடக்கும்.